உண்ணாமலை அண்ணாமலை நம. என்னோட பதிவை பார்க்குற எல்லா குடும்பங்களுக்கும் நூறு நன்மைகள் நடக்கட்டும்னு மனதார வேண்டிக்கிறது. மொதல் மலை சதுரகிரி மலை, ரெண்டாவது மலை பொதிகை மலை, மூணாவது மலை வெள்ளியங்கிரி மலை, நாலாவது மலை கொல்லிமலை, அஞ்சாவது மலை ஏழு மலை திருப்பதி முடிஞ்சு போச்சு. ஆறாவது மலை திருவண்ணாமலை, ஏழாவது மலை பழனி மலை. இந்த ஏழு மலையை ஏன் சொல்கிறோம்னா, இந்த ஏழு மலையிலும் சித்தர்களை பற்றி சொல்லுவாங்க. அப்போ திருப்பதி கொங்கணர் சித்தர் சமாதி திருப்பதி, இடைக்காடு சித்தரோட சமாதி திருவண்ணாமலை, திருமூலரோட சமாதி வந்து சிதம்பரம், பதஞ்சலி முனிவரோட சமாதி வந்து ராமேஸ்வரம். அப்போ இது எல்லாமே இப்படி சொல்லி வரும்போது கோரக்கர் சித்தர் சமாதி வந்து பேரூர் பட்டீஸ்வரர். ஆனால் பழனியில் மட்டும் போகர் நவபாசான சிலை செஞ்சு வச்சாரு. அப்போ போகரோட சமாதி பழனி மலை அப்படின்னு யாரும் எடுத்துக்கிட்டாங்களா? இல்லை. அப்போ போகர்னா என்ன, பழனி ஆண்டவம்னா என்ன? அப்போ போகர் பிடிச்சு வச்ச நவபாசான சிலைன்னா என்ன பொருள்? முதல்ல நவபாசானம்னா என்ன? இந்த பூமியில அது என்ன பொருள் தான் யாரும் சொல்லலை, ஏன்னா தெரியாது. இப்போ நவபாசானம் என்பது ஒரு மனிதனோட உடல், உன் பாதம் வர உன் உச்சி வர ஒரு பொருள். அடிமுடி நாதா, அடிமுடி நாதா ஒவ்வொரு மனிதனும். அப்ப அடிமுடி காணாத அண்ணாமலையார், அடிமுடி காணாத அண்ணாமலையார் திருவண்ணாமலை. ஆனா பழனியில அதே அடிமுடிநாதர் பாத விநாயகர். உன் பாதத்திலிருந்து உன் உச்சி வர விநாயக பெருமானுக்கு தான் சொந்தம். ஏன்னா உனக்கு இரு கரம் இரு பாதம் தந்து நிமிர்ந்து நிக்க வச்சது விநாயக பெருமான். ஆனா அந்த விநாயக பெருமானை உருவாக்கியது யாரு? பார்வதி. ஆனா விநாயகன் தலையை உருவாக்கியது சிவன். அப்ப அந்த விநாயகர் தலையை உருவாக்கிய சிவன் யாரு? அந்த பார்வதி தேவி யாரு? பார்வதி தேவி பிடிச்சு வச்ச விநாயகர் யாரு? அப்ப அந்த விநாயகருக்கு இளையது யாரு? அப்ப முருகன் கோவப்பட்டு போனாரு. அப்ப பார்வதி தேவி தான் பா கொடுத்த மார்பகத்தில் உள்ள பாலை கக்கிட்டு போ. இது வந்து முருகனோட கதையில வரும். அதே போல ஐயப்பனோட கதையில தாய்க்கு தலைவலி போக்குவதற்கு புலிப்பால் எடுக்க போன கதையும் இருக்கும். அப்ப ரெண்டும் தாய்ப்பாலோட கதை தான். ஆனா குந்திகா தேவிக்கு தோன்றிய கர்ணன் தாய்ப்பாலே குடிக்கலையே, எப்படி கர்ணன் வளர்ந்தான்?
குந்தியாதேவிக்கு தோன்றிய கர்ணன் தாய்ப்பாலே குடிக்கவில்லை. ஆனா கர்ணன் எப்படி வளர்ந்தான்? அப்ப தேரோட்டியோட மகன் கர்ணன். இப்படிங்கிற ஒரு பொருள்ல பஞ்சபாண்டவர்கள் கதை, நமச்சிவாய பஞ்சாட்சர மந்திரம். அப்ப இந்த பஞ்சாட்சர மந்திரம் தான் நமச்சிவாய. அப்ப ஆறாவது எழுத்து என்ன? ஓம். ஆனா ஓம் நமச்சிவாய. ஆனா பஞ்சாட்சர மந்திரம் அஞ்சு. அப்ப ஓம் பிரணவ பொருள். ஆனா பிரணவ பொருள் ஆணோ பெண்ணோ? பிரணவ பொருள் சக்தி. சக்தி அறிஞ்சால் முக்தி. ஆனா சக்தி ஆணோ பெண்ணோ? ஏன்னா சக்தியிலிருந்து தான் ஆண் தோன்ற முடியும். அதுக்குதான் திருவண்ணாமலை உண்ணாமலை தாயாரோட படம். இந்த பக்கம் ஒரு சிவலிங்கம், அண்ணாமலையாருன்னு பேரு நீங்க வச்சுக்கிட்டீங்க. அப்ப இந்த உண்ணாமலை தாயாரு, உண்ணாமலையார் தாயார் பக்கம் இருக்கிற சிவலிங்கம் கணவன் மனைவி அல்ல, தாயும் மகனும். தாயும் மகனும். இது ஒரு அடையாளம் தான். உலகத்துல எங்கேயுமே பார்க்க முடியாதது திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவில். பார்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிற பெருமாளையும் பார்க்கலாம், பக்கத்துல சிவலிங்கத்தையும் பார்க்கலாம். அப்ப பஞ்சாட்சர மந்திரம் நமச்சிவாய. அப்ப நா என்றால் நாராயணன், மா என்றால் மகாலட்சுமி, சி விநாயகி, வா சரஸ்வதி, யா முருகன். ஆறாவது பிரணவ பொருள் ஓம். அப்ப அண்ணாமலை நினைத்தால் முக்தி. அந்த மூ எடுத்துட்டு சா வச்சா சக்தி, சாவெடுத்துட்டு மூ வச்சா முக்தி. அப்ப உனக்கு முக்தி என்ன, சக்தி என்ன? திருவாரூர்ல பிறந்தால் முக்தி, காசியில் இறந்தால் முக்தி. ஒரு மனிதனுக்கு இறப்பு கிடையாது. ஏன்னா இந்த கண் என்பது அழியக்கூடாது. அதுக்குதான் உனக்கு மகர ஜோதி கதை, கார்த்திகை தீப கதை. ஆனா இதெல்லாம் எதுக்குன்னா உன் கண்ணுக்கு தான். கண்ணு இல்லாத மகர ஜோதி தரிசனம் எப்படி பார்க்க முடியும்? கண் இல்லாதவன் எப்படி கார்த்திகை தீபம் பார்க்க முடியும்? இப்படிங்கிற ஒரு பொருள். இந்த கண் என்பது அழியக்கூடாது. திருநீர் சாம்பல் அல்ல, கங்கா. காவெடுத்துட்டு நான் வச்சா நங்கை, அதாவது பெருமாளோட சகோதரி கங்கா. காவெடுத்துட்டு நான் வச்சா நங்கை சகோதரி. இப்படிங்கிற பல பொருள் உண்டு. அதாவது காசியில் இறந்தால் முக்தி, ஒரு மனிதனுக்கு இறப்பு கிடையாது. அண்ணாமலையை நினைத்தால் முக்தி. புதைச்சா மரணம் கிடையாது, புதைச்சா சிவலிங்கம். அதுதான் உலகத்துல எங்கேயுமே பார்க்க முடியாதது திருவண்ணாமலையில பார்க்கலாம். ஒரு ஆண் இறந்து போனாலும் புதைச்சிட்டு சிவலிங்க அடையாளம், அருகில் ஒரு நந்தி. பெண் இறந்து போனாலும் பெண்ணை புதைச்சிட்டு சிவலிங்க அடையாளம் நந்தி. இது திருவண்ணாமலை கலாச்சாரம்.
அப்ப காசி நகரத்துக்குள்ள எரிக்கிற கலாச்சாரம். ராம் ராம் சத்துகே, ராம் ராம் சத்துகே. கங்கால முக்கிட்டு ஜடலமா ஆக்கி எரிச்சு சாம்பலை கங்கால போட்டா முக்தியா? சக்தி தந்த உடலை எரிச்சிட்டு நீ முக்தி எப்படி? காசி விஸ்வநாதன், கானா ஆறுமுகம், சீனா விநாயகி, காசி. அப்ப சிவகாசி, சீனா விநாயகி, வானா சரஸ்வதி, கானா ஆறுமுகம். இந்த ஆறு முகம் யாரோடையதுன்னா கார்த்திகை பெண்களுடையது. பஞ்சாட்சர மந்திரம் நமச்சிவாய அஞ்சு, பிரணவ பொருள் ஆறு. அப்ப இந்த ஆறும் தாயோடையது. இதை அறிஞ்சா ஒரு மனிதன். அப்ப மனிதனுக்கு ஆறு அறிவு. இதையும் படிச்சுக்கிட்ட பாடம். ஒரு மனிதனுக்கு பதினெட்டு அறிவு. தாயோட ஆறு அறிவு உன் ரத்தம், உன் தந்தையோட ஆறு அறிவு உன் சதை, உன்னோட சுய அறிவு உன் தலை. மூவாறு பதினெட்டு அறிவு ஒரு மனிதனுக்கு. ஆனா மனிதன் கத்துக்கிட்டது என்ன? ஆறு அறிவு, ஆறு அறிவு. இது சொல்லி தந்த பாடம். அந்த பாடத்தை பின்பற்றுத. ஆனா உனக்கு சுய அறிவு வந்தா மட்டும்தான் உனக்கு புரிய வரும். உனக்கு பதினெட்டு அறிவுன்னு சொன்னா உன்னால எடுத்துக்கிட்டா தான் உனக்கு அந்த ஞான வாசல் திறக்கப்படும். பதினெட்டு அறிவுன்னு சொன்னா உன் பாதத்திலிருந்து உன் உச்சி வர பகவத்கீதை பதினெட்டு அத்தியாயம் ஒரு மனிதனுக்கு வேண்டிதான். ஒரு மனிதனுக்கு வேண்டி உருவாக்கப்பட்டதுதான் நீதி மன்றம், கோர்ட். ஒரு மனிதனுக்கு வேண்டி உருவாக்கப்பட்டதுதான் பகவத்கீதை. ஆனா ஒரு மனிதனோட தேகம் அழியக்கூடாது. அதான் கர்ணனிடம் வாங்கிய தர்மம், சனாதன தர்மம். கண்ணு, கர்ணா உன் கண்ணை அழிச்சிடக்கூடாது. கிருஷ்ண பரமாத்மா கர்ணன் கிட்ட வாங்கின தர்மம். அந்த தர்மத்துக்கு பேர் தான் சனாதன தர்மம். ஆனா இந்த சனாதன தர்மம்ங்கிற பூமின்னு சொல்றாங்க. ஆனா ஜடலத்தை முறை எரிக்கிறாங்க. அப்ப சனாதன தர்மம் அழிஞ்சு போகுது. சனாதன தர்மம் அழிஞ்சு போகுது. இரு கண்களை கொண்டு அக்னியில போட்டுட்டு நீ முக்தியை பத்தியும் சித்தியை பத்தி பேசுறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது இந்த பாரத பூமியில. சாம்பல் ஆகிறதுக்கு ஆண்டவன் படைக்கல. சிவலிங்கமா மண்ணுல மறைஞ்சிக்கோ, மறுபடியும் தோன்றி வா, மறுபடியும் சிவலிங்கமா மறைஞ்சிக்கோ, தோன்றி வா. இப்படி இந்த பூமியில மனிதன் தோன்றி மறைஞ்சி தோன்றி மறைஞ்சி தோன்றி மறைஞ்சி அடையாளம். இப்ப புதுசா வந்து ஒரு ஆன்மீகம், ஆன்மீக நரகம், மாடல் மாடல் நரகம். கொங்கு கெட்டால் எங்கும் கெடும். என்னைக்கு சிவராத்திரிக்கு ஆட்டம் பாட்டம் போட்டு ஒரு நிகழ்ச்சி நடத்துனாங்களோ நாடு கெட்டு போச்சு. கொங்கு கெட்டால் எங்கும் கெடும். இந்த கொங்கு நாட்டுக்குள்ள சிவராத்திரிக்கு ஆடல் பாடல் நிகழ்ச்சி. ஆனா ஒரு முப்பது ஆண்டுக்கு முன்ன குட்டி சிவராத்திரிக்கு முன்னோருக்கு போய் ஆத்துல போய் ஒரு பிரித்துகருமா செஞ்சு ஒரு ஐயரை கூப்பிட்டு ஒரு வழிபாடு, ஒரு முன்னோர்களுக்கு வந்து ஒரு படையல், அவங்க விரதம் இருந்த மாதிரி இருந்து அந்த முன்னோர்களுக்கு நினைக்கிற காலம் போய் இப்ப ஆடல் பாடல் நிகழ்ச்சி சிவராத்திரி. அப்ப சிவராத்திரி என்ன? அண்டம் என்பது இருட்டாச்சு, வெளிச்சம் என்பது வரல. அந்த நாளை நீ கொண்டாடுற.
வெளிச்சமே இருக்காது. அண்டம் என்பது இருட்டு. அப்ப மனிதன் வாழ்றது எப்படி? ஆனா அந்த நாள நீ ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடத்தி கொண்டாடுற. ஆனா அதுதான் மாடல் நரகம், ஆன்மீக நரகம். தியானம் எதுக்கு வேண்டி இருக்கிற? உன் கண்ணு மிகப்பெரிய சக்தி. இதை அறிஞ்சுக்கிட்டே தான் நீ கண்ணை மூடி இரி. நீ என்னத்தை உணரணும்னா இந்த கண்ணை தான் உணரணும். ஆனா அந்த கண்ணை கொண்டு போய் நீ அக்னியில போடும் போதுதான் உனக்கு நரகம் என்னன்னு தெரிய வரும், வேதனை என்னன்னு தெரிய வரும். ஆனா இந்த மண்ணுல புதைக்கணும். அதுக்குதான் ஒரு நல்ல பாம்பை அடிச்சு கொன்னாலும் அதை புதைச்சி பச்சரிசி பால் ஊத்து. ஆனா ஒரு நல்ல பாம்புக்கு மனிதன் இதை செய்யும் போது மனித உடலுக்கு இந்த மனிதன் என்ன செய்யறான்? உடனே சொல்லுவான், ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய சக்தி குண்டலினி சக்தி. அந்த குண்டலினி சக்தி தான் இந்த இரு கண்ணு. பதஞ்சலி ஒரு கண்ணு, ஒரு கண்ணு வியாக்கிரபாதர். இந்த ரெண்டு கண்ணும் இறைவா பரம்பொருளே எனக்கு வந்து இரு காரம் இரு பாதம் தான். இந்த இரு கண்ணை வச்சு இந்த மனித இனத்துக்கு பூரா ஒரு நல்ல வழியை சொல்லி கொடுக்கிறேன். பதஞ்சலி வியாக்கிரபாதர், இடது வலது கண்ணு. நீ என்னத்தை யோகா பண்ணாலும் இந்த கண்ணை வச்சு தான் செயல்பட முடியும். பூமிக்கு கடல் அழகு, கடலுக்கு நீர் அழகு, நீருக்கு நில அழகு, நிலாக்கு நட்சத்திரங்கள் மீது அழகு. ஆனா ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு நட்சத்திரம். ஆனா இந்த நட்சத்திரம் பூரா மண்ணில மறையணுமே தவிர சாம்பல் ஆகக்கூடாது. இதுதான் தீப வழிபாடு. இந்த தீப வழிபாடு என்னன்னு கேட்டா கண்ணு கண்ணு இருக்க போய் தான் நீ தீபத்தை பாக்குற. அகில உலக பரபிரம்ம ஜோதியே எனது மகர ஜோதி, அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி கடல் பெருங்கருணை.